தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம் அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினலாகினாள் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இரவியுமாம் துவளேன் இனி ஒரு தெய்வமுண்டாகமை தொண்டு செய்தே.
தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்க நன்றே பின்வெருக்க அன்றே.
வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகமை புதியதொன்று புது நஞ்சையுண்டு கருக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே.
வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனத்தே ஒருவர் வீழும்படி என்று விள்ளும்படி என்று வேலை நிலம் ஏழும் பருவரை எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே.
சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி கொன்றில் ஒன்றிப்படரும் பரிமள பச்சை கொடியை பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இப்போதிருப்பார் பின்னும் எய்துவரோ குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே.
புறம்பை எடுத்து குடிபுக்காயுவன் கூற்றுகிட்ட வரம்பை எடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை எடுத்து அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடித்த இசைபடிவாய் நின்ற நாயகியே.
நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூழினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே.
அரணம் பொருளென்று அறிவொன்றில்லாத அசுரதங்கள் முரணன்றழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே.
ஐயன் துரகம் மதகரிமாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பெறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரிக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே.
சின்னம் சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னம் கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே.
இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் நித்தம் நெடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மென்களே.
மின்னாயிரம் பொறுமை வெடிவாகி விளங்குகின்றது அந்நாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
ஒன்றாயரும்பி பலவாய் விருந்தி உலகெங்குமாய் நின்றால் அனைத்தனையும் நீங்கி நிற்பாள். எந்த நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனூமே.
ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் முன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய்யருளே.
அருணாம்புயத்துமென் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகை சேனயன கருணாம்புயமும் மதனாம்புயமும் கராம்புயமும் சருணாம்புயமும் அல்லோர் கண்டிலே ஒரு தஞ்சமுமே.
தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லது என்று உன் தவணருக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றேன். ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பும் இக்களராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாடரையே.
பாலிடும் சொல்லினியாய் பணிமாமலர் பாதம் வைக்க மாலிடும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வாசடையின் மேலினும் கீழின்று வேதங்கள் பாடுமை பீடமொரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே.
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேரு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திருத்தங்கச்சியே.
தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரியுரி போர்த்த செஞ்சேவகண்மையடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோ கனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே.
தேரும் படிசில எதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் கொண்டில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் மாறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே.
வீணே பலிகவர் தெய்வங்கள் போற்றென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் என் புகழ்ச்சி என்று பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே.
ககனமும் வானும் புவனமும் காணவிற்காமன் அங்கம் தகனமுன் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கு இரு மூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே.
வல்லபம் ஒன்றறியேன் சின்மலடிச்சம் பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பார் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே.
தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மைகளும் கோத்திரம் கல்வி குணங்குன்றினாலும் குடிகள் தோறும் மாத்திரங்கொண்டு பலிக்குழலால் நிற்பரு பாரங்குமே.
பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே.
தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவியில் பண்களிக்கும் குரல் புனையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கருகுலப் பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே.
அழகுக்கு ஒருவர் முவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாமுயத்தாள் பணி மாமதியின் குளவி திருமொடி கோமளயாமலை கொம்பிருக்க இளவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேள் உனக்கு என் குறையே.
என் குறை தீர நின்றெத்துகின்றேன் இனியான் பிறக்கின் என்குறையே அன்று யார் குறை காண் இரு நீள் விசும்பில் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன்குறை தீர இங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே.
தாமும் கடமும் படை பஞ்சபாணம் தனுக்கரும்பு யாமும் வைரவர் ஏத்தும் பொழுதமக்கு என்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொலி செம்மை அம்பை நாமும் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே.
நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் புன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே.
தங்குவர் கற்பகத்தாருவில் நிழலில் தாயன்று மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த புந்தி கொங்குவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே.
குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லா நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி வண்டு கிண்டி வரித்தேன் அவிழ்கொன்றை வேணிற்பிரான் ஒரு கூற்றை மயில் படித்தே குடிபுகுதும் பஞ்சபாண பைரவியே.